இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தாறு. சித்தர்கள் மனிதர்களைத் திட்டுவதன் ரகசியம். அன்புடன் முருகப்பெருமான் வாக்கு. அப்பப்பா நிச்சயம் சித்தர்கள் மனிதனை நிச்சயம் அதாவது திட்டித் தீர்த்தால் நிச்சயம் கர்மா ஒழியும் என்பது தெரிவதே இல்லை. அதனால்தான் புசண்டன் நன்மைக்காக வந்து வந்து மக்கள் அதாவது அவனும் கருணை மிகுந்தவன்தான். அதனால் நிச்சயம் திட்டித் தீர்க்கின்றான். அதனால் கர்மா ஒழிகின்றது என்பதைக் கூட அதைக்கூட பின் தெரியவில்லையே மனிதனுக்கு. இது உண்மைதனை கூட. இதனால் மகனே கேள். அறிந்தும் கூட சித்தர்களைப் பற்றி நிச்சயம் இவ்வுலகத்தில் யாருக்குமே தெரியாதப்பா. ஆனால் இல்லை என்று பின் அறிந்தும் கூட இவர்களை எப்படியோ பயன்படுத்திவிடலாம் என்று பயன்படுத்திக் கொண்டு இருக்கின்றார்கள். அவ்வளவுதான். ஆனால் இதன் விளைவு நிச்சயம் கடைசியில் தெரியும். பின் தெரியும் பொழுது அப்பொழுது தெரியும் சித்தன் யார் என்பதைக் கூட. விளையாடுவது சித்தனிடத்தில். எங்கு விளையாடினாலும் சித்தனிடத்தில் விளையாடக்கூடாது. எங்கு விளையாடினாலும் சித்தனிடத்தில் விளையாடக்கூடாது. எங்கு விளையாடினாலும் சித்தனிடத்தில் விளையாடக்கூடாது.
வணக்கம் அடியவர்களே, காகபுசுண்ட மாமுனிவர் நாடியில் வந்து திட்டினால் உலகில் வாழும் அனைத்து மனிதர்களின் கர்மங்களும் விலகும் என்ற சித்த ரகசியத்தை நமக்காக அன்புடன் முருகப்பெருமான் உரைத்துள்ளார்கள். பாருங்கள் நம் சித்தர்களின் கருணையை. நாம் நன்றாக வாழ இவ்வுலகில் கர்மங்கள் நீங்குவது மிக அவசியம். சித்தர்கள் திருவடிகள் சரணம். சித்தர்கள் திருவடிகள் சரணம். சித்தர்கள் திருவடிகள் சரணம். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். அர்ப்பணம்.